விஜய் காவேரி பண்ணுற சேட்டைகள் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. வர வர நம்ம விஜய் காவேரியை கையில் பிடிக்க முடியலைங்க, அந்தளவுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க. நம்மளும் கூடவே ஹாப்பியாக இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து நம்ம விஜய் காவேரி வந்து கிளம்பிட்டாங்க. காவேரியோட வீட்டுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட அந்த நக்கல் பண்ணுற விஷயம் மட்டும் இப்போது வரைக்குமே மாறவே இல்லை. காவேரியை எந்த அளவுக்கு வந்து கடுப்பேற்றி பார்க்க முடியுமோ அப்படிலாம் வந்து விஜய் இப்போ வரைக்குமே பண்ணுறாரு. காவேரிக்கு வந்து ஆனால் விஜய் பண்ணுற அந்த சேட்டைகள் எல்லாமும் வந்து காவேரிக்கு ரொம்பவே பிடிக்கும் தான். அதே மாதிரி தான் இப்போது ரெண்டு பேருமே போயிட்டுருக்கும்போது நம்ம விஜய் வந்து காவேரியை கொஞ்சம் வெறுப்பேற்றி பார்க்குறாங்க. உன்னை விட எனக்கு நம்ம பாப்பாவை தான் ரொம்பவே பிடிக்கும், சீக்கிரமே குட்டி பாப்பா வெளியே வரணும், நான் ரொம்பவே வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது இங்கே நம்ம காவேரி வந்து கொஞ்சம் காண்டில் செல்லமாக நம்ம விஜயை வந்து கன்னத்தை பிடிச்சி கிஸ் பண்ணுற மாதிரி கடிச்சு வச்சிடுறாங்க. இதனால நம்ம விஜய் வந்து பயங்கர ஒரு அப்படியே கார் வேறு ட்ரைவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா, ஏ காவேரி என்ன பண்ணுற, விட்டா நீ பண்ணுற இந்த ஒரு சம்பவத்தினால பெரிய ஆக்சிடென்டே ஆகிடும் போல், என்னம்மா காவேரி இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே காரை வந்து சடனாக நிப்பாட்டிடுறாரு. அப்போது நீங்கள் ரொம்பவே ஓவராக பேசுகிறீங்க, அதை நான் கேட்டுட்டு இருக்கணுமா, என்னை விட உங்களுக்கு உங்களுடைய குழந்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க, அப்படிதானா, அது உண்மைதானா நீங்கள் சொல்கிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. காவேரி கொஞ்சம் செல்லமாக வந்து முகத்தை தூக்கி வச்சுக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி நான் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லி சொல்லி தான் வந்து நிரூபிக்கணும்னு எதுவும் அவசியம் இருக்குதா, உனக்கே தெரியாதா, உன்னை விட எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை, உனக்கு அப்புறம் தான் நம்ம குழந்த வந்து சரியா புரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே அழகாக க்யூட்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே மாற்றி மாற்றி செல்லமாக சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் நம்ம தாத்தா வந்து விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி விஜயும் பேசுகிறாரு. தாத்தா சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுமே இங்கே தாத்தா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஜய்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க, என்னப்பா காவேரியோட வீட்டுக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க தாத்தா, இப்போ தான் வந்து நாங்கள் கிளம்புனோம், போயிட்டு இருக்கிறோம், எங்கே காவேரி காரையாக ஓட்ட விடுறா, ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல இங்கே உடனே தாத்தா வந்து சிரிக்கிறாரு. அப்படி என்னப்பா காவேரி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட சும்மா சண்டை போட்டே இருக்கிறா தாத்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி, காவேரி போகிற சண்டை இல்லாமல் செல்ல சண்டை தான், சீரியஸாலாம் இருக்காது, என் பேத்தியை பற்றி எனக்கு தெரியாதா? தாத்தா வந்து காவேரிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு என்னை விட காவேரி தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்ல, இங்கே பாரு நீ முக்கியம் காவேரி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாலாம் எனக்கு சொல்ல தெரியாது, நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு முக்கியம் தான் எப்போதுமே அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரெண்டு பேரையுமே விட்டு கொடுக்காம செம சூப்பராக வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சரி நான் கால் பண்ண விஷயத்த சொல்கிறேன்ப்பா, இப்போ நீ காவேரியோட வீட்டுக்கு போகிறேல, கையோட அவங்க எல்லாரையுமே வந்து தீபாவளிக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து அழைச்சிரு, எல்லாருமே ஒன்றா வந்து நம்ம வீட்டிலேயே வந்து கொண்டாடலாம் தீபாவளியை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் இந்த மாதிரி சும்மா வெறுங்கையை வீசிட்டுலாம் போகாதப்பா, போகும்போது எல்லாருக்குமே வந்து நீ ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு தாத்தா ஆல்ரெடி நான் இதை யோசிச்சுட்டேன், காவேரிக்கே இதை வந்து தெரியாது, இப்போது அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து அவளை வந்து நான் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு தான் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே நல்ல விஷயம் தான்ப்பா அப்படின்னு வந்து நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் இருந்துக்கிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு என்னப்பா ஆஃபீஸ் பக்கம் நீ வந்து இன்னும் போகவே இல்லைல்ல, ஒரு எட்டு போயிட்டு அப்புறம் நீ வந்து மற்ற வேலையை பார்க்குறியா? ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு விடிஞ்சால் தீபாவளி, அப்புறம் நம்ம வந்து போக முடியாது அந்த பக்கம். இன்றைக்கே வந்து நீ காவேரியை கூப்பிட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டு அங்கே நிலவரம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் ஸ்டாஃபுங்க எல்லாத்துக்குமே வந்து போனஸ் போடணும்ல, கொஞ்சம் பார்த்துக்கோப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, நான் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிருவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒர்க்கை முடிச்சுட்டே வந்து காவேரியை கூப்பிட்டு நான் வந்து அங்கே வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உனக்கு ஓகே தானே விஜய், பிரச்சனை இல்லைல்ல? காவேரி வேறு இந்த மாதிரி டைமில் அங்கேயும் இங்கேயும் அலையலாமா? பேசாமல் நீ காவேரியை வேணால் உங்கள் வீட்டில் வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு விட்டுருவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா என்னை விட அவள் தான் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருப்பாள், அவளுக்குலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி டைமில் அவள் வந்து சும்மா ஒரு இடத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கவே மாட்டா. அவளை பற்றி தெரியாததான் உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு சொல்ல, சரிப்பா சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம விஜய் வந்து காவேரிக்கிட்டேயுமே விஷயத்த சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆஃபீஸ்க்கு ரெண்டு பேருமே போகிறாங்க. விஜய் காவேரி ஆஃபீஸ்க்கு வந்ததுமே இங்கே ஸ்டாஃபுங்க எல்லாரும் ரொம்ப பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே காவேரிக்கிட்டேயும் விஜய்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக வருவீங்களா, இல்லை ஆஃபீஸ் பக்கமே வரவே மாட்டீங்களா, எப்பயாச்சும் ஒரு டைம் தான் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வந்து எல்லாருமே கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய் காவேரி இருந்துக்கிட்டு பதில் சொல்கிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் உங்கள் சார் வந்து இனி வந்து எதுக்காகவும் வராமலாம் இருக்க மாட்டார், நீ டெய்லியும் வந்து உங்கள் சாரு வந்து ஆஃபீஸ்க்கு வருவார், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் காவேரிக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாஃபுங்களும் ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக பேசுகிறாங்க. இங்கே அன்புரசனுக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குது. இதுக்கு ஆஃபீஸ்க்குள்ளே வந்துருச்சுங்களா, இதுக்கப்புறம் வந்து நம்மளோட இடம் காலி தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் விஜய் இருந்துக்கிட்டு எல்லாத்துக்குமே வந்து குட் நியூஸ் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ண ஹார்ட் ஒர்க்குக்கு இந்த தடவை போனஸ் வந்து ரொம்பவே அதிகமாக தான் வந்து தரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. நம்ம காவேரி கையாலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து கவரை கொடுக்குறாங்க. ஸ்டாஃபுங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரிக்கு விஜய்க்குமே பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம விஜய் காவேரி வந்து எல்லாத்தையும் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
அப்புறம் காவேரியை கூப்பிட்டு நம்ம விஜய் வந்து ஷாப்பிங் தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டே எங்க இதெல்லாம் வேணாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, அமைதியாக மட்டும்தான் இருக்கணும். இங்கே பாரு, பணத்தை பற்றி எதுவுமே யோசிக்கக்கூடாது. என்ன யார் யாருக்கு என்ன பிடிக்குமோ, எந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் பிடிக்குமோ எல்லாத்தையுமே வந்து நீ யோசிக்காமல் எடுக்கணும், செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னங்க நான் மட்டும் தான் செலக்ட் பண்ணணுமா, நீங்களாம் என் கூட செலக்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்ல, நம்ம ரெண்டு பேருமே செலக்ட் பண்ணலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்குமே வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துடுறாங்க. ஒன்று ஒன்று நம்ம விஜய் காவேரி பார்த்து பார்த்து தான் செலக்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து காவேரியை வந்து ஜுவல்லரி ஷாப்புக்கு தான் கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஏங்க ட்ரெஸ் மட்டும்தானே இப்போது எடுக்கணும்னு சொன்னீங்க, இப்போ எதுக்காக நீங்கள் வந்து ஜுவல்லரி ஷாப்புக்கெலாம் வந்து கூப்பிட்டு போகிறீங்க, எதுக்குங்க இதெல்லாம் தேவையில்லாததுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் காவேரி கிட்டே விஜய் சில விஷயங்கள்லாம் ஞாபகப்படுத்துகிறாங்க. காவேரி நீ மறந்துட்டியா, ஒரு டைம் என்கிட்ட சொல்லியிருந்த பார்த்தியா, உனக்கு ஒரு ஆசை, உங்கள் அம்மாவுக்கு வந்து நீ வந்து தங்க செயின் வந்து எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லை, இப்போது தீபாவளிக்கு அதை வந்து நம்ம கிஃப்டாக வந்து அத்தைக்கு செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஆனாலுமே வந்து எங்கள் வேணாங்க, நம்ம வந்து இதை வேற ஒரு டைம் வந்து செய்யலாம், எப்போ செஞ்சாலும் என்ன காவேரி, வா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சி விஜய் வந்து நகை கடைக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம விஜயை வந்து செலக்ட் பண்ணுறாங்க, அத்தைக்கு இந்த மாதிரி செயின் போட்டால் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நம்ம விஜய் அப்படியே மெய் மறந்து நம்ம காவேரி வந்து பார்க்குறாங்க. விஜய்க்கு நம்ம குடும்பத்து மேலே எவ்வளோ பாசம், நம்ம அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி இப்படி பார்க்குற, இல்லைங்க நீங்கள் எப்படிங்க இப்படி இருக்கிறீங்க, இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறீங்க எங்கள் எல்லார் மேலேயுமே, அவங்கள மாதிரி ஒருத்தர் கிடைக்கிறதுக்கு உண்மையாகவே வந்து நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. காவேரி உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் தான் வந்து ஏதோ போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கிறேன், அதனால தான் எனக்கு இவ்வளோ ஒரு அன்பான மனைவி கிடச்சிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம தான் வந்து பேசுகிறாங்க. இங்கே அந்த நகை கடையிலேயே அந்த வேலை பார்க்குற பொண்ணுங்களே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி அப்படின்னு ஒரு மாதிரி பொறாமப்பட்டு பார்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அதை பார்த்துட்டு ஏங்க உங்களை அந்த பொண்ணுங்க சைட் அடிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டே அப்படிலாம் இல்லை காவேரி, நீ ஏன் சும்மா கற்பனை பண்ணிக்கிறாத, நம்ம ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம்ல, அதை கேட்டுட்டு தான் அவங்களே கொஞ்சம் வந்து நம்ம மேலே வந்து பொறாமப்படுறாங்க போல், அவங்கள பார்த்தாலே தெரியலையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரிங்க, இதுக்கு மேலே வந்து நம்ம இங்கேயே இருந்தால் சரிப்பட்டு வராத டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம சாரதாமாவுக்கு பிடிச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு செயினை வந்து ரெண்டு பேருமே சேர்ந்தே செலக்ட் பண்ணுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே பலகாரம்லாம் வந்து சுட ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே கங்கா யமுனாவும் வந்து இருக்கிறாங்க.
அதிரசம் முறுக்கு எல்லாமே வந்து சுட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே அந்த டைமில் வந்து நம்ம சாரதாம்மா காவேரியை ரொம்பவே மிஸ் பண்ணுற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. அவங்கக்கிட்ட வந்து பாட்டிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, இப்போ மட்டும் காவேரி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், அவளுக்கு இந்த அதிரசம் முறுக்குனாலே ரொம்ப பிடிக்கும், ஒவ்வொரு தீபாவளிக்குமே வந்து என் பக்கத்தில் உட்காந்துக்குவா, எனக்கும் ஹெல்ப் பண்ணுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட கங்காவுக்கும் யமுனாவுக்கும் பயங்கர கடுப்பாகுது. பாருவேங்க்கா, இப்போது கூட நம்ம அம்மா பக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்சம் கூட சந்தோஷம் இல்லை போல், அந்த காவேரி தான் வந்து அம்மா மிஸ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்ல, இங்கே கங்கா இருந்துக்கிட்டு ஆமாடி இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, அம்மா திருந்தவே திருந்தாது, என்னதான் இருந்தாலும் நம்மளை விட காவேரி தான் அம்மாவுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைமுமே நிரூபிக்குது. இப்படியே அம்மா பண்ணிகிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பாரு இந்த வீட்டை விட்டே நான் போயிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு என்னடி ரெண்டு பேரும் வந்து முணுமுணுத்துட்ருக்குறீங்க, காவேரியை பற்றி எதுவுமே பேசிடக்கூடாதே, அப்படியே வந்து உங்கள் முகமே வந்து இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மாறிடுமே, ஏண்டி இப்படி இருக்கிறீங்க, அவளும் உங்கள் கூட தானே பிறந்தா, இந்த டைமில் அவள் என் கூட இருந்து நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காவேரி வந்து உங்களை மிஸ் பண்ணியிருப்பா, ரொம்பவே ஃபீல் பண்ணியிருப்பா, ஆனால் நீங்கள் கொஞ்சமாச்சும் உன் கூட பிறந்தவளை மிஸ் பண்ணுறீங்களாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே அதுக்குமே பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு கழுதைகளுக்கு தெரியுமா கற்பூர வாசனம் என்னதான் இருந்தாலும் நமக்கு காவேரி தான் எப்போதுமே, அவளை மாதிரி ஒரு தங்கமான பொண்ணு இருக்கிறாங்களா, இவளுகளுக்கெல்லாம் அதெல்லாம் புரியவே புரியாது, காவேரி பக்கத்தில் கூட இவளுக நிற்கிறதுக்கு அருகதையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ வந்து ரொம்ப தான் எங்களை மட்டம் தட்டி பேசிகிட்டு இருக்கிறம்மா, இதெல்லாம் நல்லதுக்கே கிடையாது, பாட்டி நீயும் தான், உனக்கு ஒரு நாள் இருக்குது பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம விஜய் காவேரி வந்து வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்து நம்ம சாரதாமாவும் பாட்டியும் பார்த்திங்கன்னா பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே வந்து வேலை பார்த்ததெல்லாம் வந்து அப்படியே வச்சுட்டு நம்ம சாரதாம்மா வந்து எழுந்துடுறாங்க. வா காவேரி, வாங்கப்பா விஜய், இப்போ தான் நினச்சிட்டு இருந்தோம் காவேரியும் கரெக்டாக காவேரியே வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா வந்து சொல்ல, இங்கே காவேரி வந்து பார்த்திங்கன்னா வந்ததுமே கையில் இருக்கிற அந்த திங்ஸ்லாம் கீழே வச்சுட்டு நம்ம சாரதாம்மாவை ஹக் பண்ணிடுறாங்க. உன்னையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணேம்மா அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி இருந்தாலே வீடு வந்து ரொம்பவே கலகலப்பாக இருக்கும் தம்பி, காவேரி இந்த வீட்டை விட்டு எப்போ போனாலோ அப்போலேருந்து வீடே வந்து வெறிச்சோடி போயிருக்குது, அந்தளவு காவேரி இல்லாமல் இந்த வீடே வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சாரதாம்மா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே வந்து கங்கா யமுனா வந்து ரொம்பவே கடுப்பாகி தான் உட்காந்துருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு அவங்களுமே அவங்க பங்குக்கு வந்து பேசுகிறாங்க. அத்தை காவேரி வந்து சொல்லிகிட்டு இருந்தா, நீங்கள் தீபாவளிக்கு முத நாளே வந்து இந்த மாதிரி பலகாரம் எல்லாமே வந்து வருஷம் வருஷம் பண்ணி தருவீங்களா, அவளும் வந்து ரொம்பவே வந்து சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா, அதான் காவேரி வந்து நான் கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி வந்து இங்கேயே இருக்கட்டும், நீங்கள் எப்போது வந்து அனுப்பிச்சுட்றீங்களோ அப்போ அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்பா அதெல்லாம் நல்லா இருக்காது, காவேரி உங்கள் கூட தான் இருக்கணும் உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி என்ன பார்த்துட்டு இருக்கிற, வேடிக்கை பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கிற, வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொடு ஃபஸ்ட்டு, ட்ரெஸ் எல்லாம் எல்லாத்துக்கிட்டையுமே எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அவங்க அவங்கக்கிட்ட வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே நம்ம நிவினை தான் நம்ம விஜய் வந்து விசாரிக்கிறாங்க. நிவினை எங்கே காணோம், யமுனா நீ மட்டும் இருக்கிற, எங்கே என்னோட ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அவர் வந்து வந்துடுவார், ஏதோ ஒரு சின்ன ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்காக போயிருந்தார், இப்போது வந்துடுவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சி. சாரதம்மா அவங்களோட சாரியை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு வந்து காவேரி கிட்டே எப்படி காவேரி இவ்வளோ அழகாக செலக்ட் பண்ணியிருக்கிற, எனக்கு பிடிச்ச கலரு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் மட்டும் இல்லை, உங்கள் மருமகனும் தான் உனக்காக தேடி தேடி செலக்ட் பண்ணி எடுத்தார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம சாரதம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் பாட்டி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி விஜய் தம்பி அடிச்சுக்க யாருமே இல்லை, விஜய் தம்பிக்கு நம்ம குடும்பத்து மேலே அவ்வளோ பாசம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ மற்றவங்களுக்கெல்லாம் பாசமே இல்லை போல், இவங்களோட தொல்லை தாங்க முடியலை, ஒரே புகழ்ச்சி புராணமாக தான் இருக்கும் இதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனா வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன யமுனா எப்படி இருக்கிற, படிப்பெல்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நம்ம கங்கா கிட்டேயுமே விசாரிக்கிறாங்க. அக்கா இப்போது எப்படி இருக்குது உன்னோட ஹெல்த்து, இப்போ நல்லா சாப்பிட்றியா டயத்துக்கு வந்து, அப்புறம் டேப்லெட்லாம் கரெக்டாக போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கரெக்டாக தான் வந்து செஞ்சிட்ருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே சொல்லலையே உங்களுக்கு எடுத்து கொடுத்த சாரியை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நல்லா தான் இருக்குது, ஏன் எங்களுக்கெல்லாம் இந்த சாரீ எடுக்க தெரியாதா, ஏன் அம்மாவுக்கு நாங்கள் வந்து எடுத்துத்தர மாட்டோமா அம்மாவுக்கு தங்கச்சி எல்லாத்துக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு ஆமாம் தீபாவளியே நாளைக்கா, இன்னும் போயிட்டு நீ எங்கே போயிட்டு எடுக்க போகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் நைட்டு கூட போயிட்டு எடுத்துகிட்டு வருவேன், எப்போ எடுத்திருந்தா என்ன பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு முன்னாடியே காவேரி வந்து முந்திக்கிட்டா, அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து காவேரி என்ன அத்தைக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குல்ல அதை கொடுக்கலையா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அட ஆமாங்க மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்குள்ளே இருந்து இந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க நம்ம சாரதம்மா கிட்ட. இங்கே கங்காவும் யமுனாவும் அப்படியே வாயை பொளந்துட்டு நிற்கிறாங்க. அப்படி என்ன கிஃப்ட்டு அம்மாவுக்காக வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே எதனாலும் செஞ்சால் அம்மாவை வந்து தன் கைக்குள்ளே போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காவேரி வந்து கங்கணம் கட்டிட்டு தெரியுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்பா இருந்துக்கிட்டு எதுக்கடி காவேரி தேவையில்லாத செலவு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அம்மா இது எதுவுமே என்னோட பிளான் இல்லை சரியா, இது எல்லாமே வந்து இதோ இருக்கிறாரு உங்கள் மருமகன் அவரோட பிளான் தான், சொன்னாலும் அவர் கேட்கல. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த கிஃப்ட்டை வந்து கொடுத்தே ஆகணும் தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் தான் வந்து அவர் என்னை கூட்டிகிட்டு போயிட்டார் கடைக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி எல்லாருமே கேட்க இங்கே நம்ம விஜய் காவேரி சேர்ந்து நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து அந்த கிஃப்ட்டை வந்து கொடுக்குறாங்க. நீங்களே வந்து கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்கவும் நம்ம சாரதாமாவும் அப்படி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்ம சாரதாமாவே பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன காவேரி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னம்மா உனக்கு இந்த செயின் ரொம்ப பிடிக்கும்ல, நீ ஒரு டைம் என்கிட்ட சொல்லியிருந்தில்ல ஞாபகம் இருக்கா, எனக்கும் இந்த செயின் உனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையாக இருந்தது. அதான் விஜய்கிட்ட இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன், அவர் அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுருந்து இன்றைக்கி வந்து அதை வாங்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சாரதாமாவுக்கு அப்படியே வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிருது. சாரதாமா ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரியுமே வந்து நம்ம விஜயை வந்து சந்தோஷத்தில் ஹக் பண்ணிக்கிறாங்க, லவ் யூங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தா நம்ம கங்கா யமுனா இருந்துக்கிட்டு இதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து முக்கியமாக கொஞ்சம் நினச்சி பாருங்கள், அதுவும் வந்து இது உங்கள் சொந்த காசே இல்லை, என்னதான் இருந்தாலும் உங்கள் தாத்தா பாட்டி காசில் தானே வாங்கியிருக்கிறீங்க, இது வந்து எங்களுக்கு அசிங்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. உடனே நம்ம விஜய்க்கு வந்து கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், எங்கள் தாத்தா பாட்டி காசுன்னு மட்டும் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நான் வந்து ஆஃபீஸை வந்து பார்த்துக்கிறேன், அதில் வந்து நான் ஒரு ஸ்டாப் மாதிரி தான், எனக்கு மாதம்னு ஒரு சம்பளம் வச்சா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்கள், சும்மா இப்படிலாம் வந்து பிரித்து பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து நோஸ் கட் பண்ணி விடுறாங்க நம்ம கங்காவை. கங்காவும் யமுனாவும் பார்த்திங்கன்னா அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. காவேரி வந்து பார்த்திங்கன்னா செம்ம கெத்தாக வந்து இருக்கிறாங்க. காவேரி பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம விஜய் பேசுனது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்ததோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.